ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டாரட் ரீடிங் வந்து நம்மளோட லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகா துல்லியமாக கொடுக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி ஒரு பிரச்சனைகளை தாண்டி வர்றது, ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த இடத்துல தடங்கி தயங்கி நிற்காம நம்மளோட லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறதுன்ற ஒரு பர்ஃபெக்டான வழிகாட்டுதலாக நமக்கு ஒரு ஆன்சர்ஸை கொடுக்கக்கூடியது தான் டாரட் ரீடிங். ஸோ இப்போ வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ் வந்து என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றத டைப் பண்ணுங்கள். டபுள் ஒன் டபுள் ஒன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து மீனிங் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு நல்ல மாற்றம், ஒரு புது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய புது விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஃபேவர் ஆகிறது, அதில் உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப பெட்டராக கொடுக்கறது, ஒரு குவாலிட்டி டைமை கொடுக்கறது, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்கறது, இது எல்லாமே வந்து double one double one angel number meaning வந்து சொல்லக்கூடிய மெசேஜ். இதில் பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் டபுள் ஒன் டபுள் ஒன் நீங்கள் எங்கேயாவது பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி பார்த்தாலும் இதுதான் மெசேஜ். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த நம்பர் டைப் பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படணும், இந்த புது வருடம் வந்து ரொம்ப அருமையான சேஞ்சஸை கொடுக்கணும், ஒரு நியூ ஸ்டார்டில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு சின்ன வேண்டுதலோடு double one double one type பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்குன்றத நம்ம டாரட் ரீடிங் மெசேஜில் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம double one double one angel number type பண்ணுங்க. இந்த டபுள் ஒன் டபுள் ஒன் வந்து நமக்கு ஒரு லைஃப்ல நல்ல சேஞ்ச் ஓவர் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே வந்து இந்த மெசேஜ் டைப் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. ஸோ ஃபேமிலியில் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ள இல்லை உங்களோட அம்மா அப்பா தம்பி இல்லை சித்தப்பா சித்தி இந்த மாதிரி பிரிந்த உறவுகள் கொஞ்சம் நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, நீங்கள் நடுவில் வந்து பேசாமல் போயிருந்துக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த வருடம் வந்து ஒன்று சேருவீங்க. ரெண்டு பேர்த்து மனசுலையுமே ஒரு நல்ல இன்டென்ஷன்ஸோட சேர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களோட வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பூப்பு நன்னீராட்டு விழா நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கல்யாண பேச்சு வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் வந்து ரொம்ப கோலாகலமாக நல்ல பூவெல்லாம் கட்டி நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹாப்பி மொமெண்ட்ஸை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருடம் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு வந்து பிரிந்த உறவுகள் எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறதுக்கான அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்மே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் ரெண்டு வேலையும் சேர்த்து நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி வந்து அதுக்குண்டான எஃபர்ட் போடுறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல்கள் வந்து இந்த வருடம் அமைவாங்க. அவங்கள விட வயசுல பெரியவங்க உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருப்பாங்க. நீங்க வந்து ஒருத்தவங்க வழிகாட்டுறாங்க அப்படின்னா அவங்க என்ன வந்து பண்ணிட்டாங்க, எனக்கு இவங்க வழிகாட்டுறாங்க, அவங்களோட இதே வந்து ஒன்றும் பெருசா இல்லையே அப்படின்ற ஒரு இது வந்து நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் கா பண்றவங்க லைஃப்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது விஷயமா ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அது வந்து ஃபேஸ் பண்ண சில டைம்ஸ் வந்து நம்ம எல்லாமே நல்லதா வந்து கரெக்டாக பண்ண முடியாதுல்ல, சில நேரம் தப்புக்கள் நடக்கும்ல, அது மாதிரி தப்பு நடந்து அதுல வந்து இனிமேல் உங்களுக்கு நடக்கக்கூடாதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் இருக்கும். உங்களோட பிஸ்னஸ்லயும் அந்த வழிகாட்டுதல் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி பர்சனல் லைஃப்லயும் அதுக்குண்டான வழிகாட்டுதல்கள் இருக்கும். உங்களுக்கு இந்த வருடம் வந்து ஹெல்த் ரீதியான்னு பார்த்தா ஹெல்த் ரீதியாலாம் சூப்பராக இருக்கும். ஆனால் எமோஷனல் ரீதியான இஷ்யூஸ் வந்து நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்கிறது, நெகட்டிவ் தாட்ஸ் வர்றது, நீங்களே ரெண்டு விஷயத்த போட்டு போட்டு குழப்புவீங்க. ஆக்சுவலாக இருக்கிற ப்ராப்ளத்தோட விட உங்களோட மென்டலி நீங்கள் பண்ணிக்கூட ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். அங்கே ஒன்றுமே இருக்காது, இவ்வளோதானா அப்படின்னு வந்து யாராவது கேட்டாங்கன்னா இதுக்கு போய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் திங்கிங் ஜாஸ்தி பண்ணிக்குவீங்க. பெண்கள் இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி உங்களோட வேலையில் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிக்குவீங்க. கெரியர் ஓரியன்டாக தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வேலைக்கே இத்தனை நாள் போகலை அப்படின்னாலும் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு வந்து இந்த வருடம் ஏற்படும். மீன்ஸ் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து சம்பாத்தியம் பண்ணுவீங்க. நீங்கள் நான் வந்து சம்பாத்தியம் பண்ணி அந் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் சம்பாதிச்சு உங்களுக்கு பிடிச்ச பொருளை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் ரீதியான பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு துணி கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை டெக்ஸ்டைல் ரீதியாக ஒரு டையிங் ஃபேக்ட்ரி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த துணி சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பை கொடுக்கும். அதில் உங்களால் வந்து நல்ல இன்கம் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்குண்டான எஃபர்ட் வந்து நீங்கள் போடலாம். நீங்கள் உங்களோட வேலை ரீதியாக வெளியூர் பயணம் வந்து பண்ணுவீங்க. வெளியூர் பயணம் அதாவது வேறு ஸ்டேட்டுக்கு அந்த மாதிரி வெளியூர் பயணம் வந்து பண்ணுவீங்க.
ஸோ அந்த வெளியூர் பயணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ்க்காக நான் அந்த ஊர் போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக போங்க, அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி டூரிஸ்ட் ரிலேட்டடான வேலைகள் பார்க்குறீங்க, டூரிஸ்ட் கம்பெனி வச்சுருக்கீங்க, பஸ் சர்வீசஸ், கேப் சர்வீசஸ் இந்த மாதிரி வேலைகள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட வேலையில் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஏற்படும். அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா நெக்ஸ்ட் லெவலில் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. அது இருக்கிறதுலேருந்து இன்னும் ஒரு நாலு வண்டி அதில் வாங்கி விடலாம் அப்படின்ற அளவுக்கு நல்ல வந்து க்ரோத் வந்து இருக்கும் இந்த வருடம் வந்து. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணணும். உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண தான் உங்களுக்கும் சரி உங்களோட வருங்கால சந்ததியர்களுக்கும் சரி ரொம்ப அருமையான சான்சஸை கொடுக்குது. ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க நல்லா பணம் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு செம்மையா இருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட்டோட காசு உங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே வரும். அது வந்து ரியல் எஸ்டேட்ல நீங்க தான் பார்க்கணும்னு இல்லை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ். இப்போ வந்து நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க, உங்களோட ஹஸ்பண்ட் பண்றாங்க, இல்லை உங்களோட மாமனார் பண்றாங்க, அப்பா பண்றாங்க, தம்பி பண்றாங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட ஃபேமிலிக்குள்ள ரியல் எஸ்டேட் பிஸ்னஸோட மணி வந்து என்டர் ஆகும். அதுலேருந்து இன்னும் நிறைய க்ரோத் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு லேண்ட் வாங்குறது, நீங்கள் ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ பண ரீதியான விஷயத்துல வந்து நீங்கள் இந்த வருடம் கவலைப்பட்டுக்க தேவையே இல்லை. உங்களோட கையில் பணம் தங்கும், உங்களோட பர்ஸில் பணம் வந்து கண்டிப்பாக தங்கும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களோட பிஸ்னஸில் பிளான் பண்ணுறதுக்கும் சரி, வேலையில் பிளான் பண்ணுறதுக்குமே சரி. படிக்கிறவங்களுக்கு வந்து வெளியூர் பயணம் பண்ணி படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு ஊரில் போய் தங்கி படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, அதுக்குண்டான சான்சஸ் வந்து இவங்களுக்கு ஏற்படும். நல்லா படிச்சுக்குவாங்க, படிக்கிறதுல எந்த குழப்பமும் இவங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி இவங்க வந்து சிலர் வந்து ரொம்ப கோவமாகவே எப்போவுமே ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க எப்போவுமே அப்படிதான் எல்லாரும் சொல்கிறா சொல்கிற ஒரு கேரக்டர் இருக்காங்க. மீன்ஸ் உங்களோட வீட்டில் யாராவது ஒருத்தவங்க வேற யாராவது வந்து எப்போவுமே திட்டுவாங்க, இவங்க எப்போவுமே இவங்க சண்டை கட்டுவாங்க அப்படின்ற பட்சத்தில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப எதிர்த்து நிற்கவே வேண்டாம். அவங்க அப்படிதானே நீங்களும் அதே டோனில் அமைதியாக போய்க்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எதிர்த்து நிற்கிறீங்களோ, அது அப்படிதான் நடக்கணும், இது இப்படி தான் வேணும் அப்படின்னு எதிர்த்து நிற்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒன்லி மென்டல் டிப்ரெஷன் தான் வருமே தவிர வேற அங்கே ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் சைலண்ட்டாக விட்டுருங்க. எவ்வளோ பெரிய உங்களை எப்போ பார்த்தாலும் திட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, அவங்களா வந்து உங்ககிட்ட ரொம்ப காம் ஆயிடுவாங்க, உங்களோட பாயிண்ட்ஸை வந்து புரிஞ்சுக்குவாங்க. இதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். அதனால அந்த வெயிட்டிங் பீரியடுன்றதை வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதாவது around six seven eight years அந்த மாதிரி டைம் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நல்ல க்ரோத் இந்த வருஷம் வந்து கிடைக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து அந்த பணத்தை எடுத்து திருப்பி நல்ல காரியங்களுக்காக யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி நீங்கள் உங்களோட செல்ஃப் கேர் வந்து இந்த டைம் இந்த வருடம்லாம் பண்ணுனீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். செல்ஃப் கேர் மீன்ஸ் உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த ஒரு ஃப்ளோவில் நீங்கள் அடுத்தவங்களுக்காகவே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை நீங்கள் அப்படியே மறந்தே போயிடுவீங்க. போ என்ன என்னத்தை போய் ட்ரெஸ்ஸு வாங்குறது, அதான் இருக்கே, இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த செல்ஃப் கிஃப்டிங் வந்து சுத்தமாக பண்ணுறதே மறந்துடுவீங்க. ஸோ உங்களுக்குன்னு பிடிச்ச பொருளை வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் வாங்குங்க. ஸோ அந்த செல்ஃப் லவ்வை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பண்ண இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ட்ரெஸ் வாங்கிக்கிறது, எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு சும்மா இதை ஃபெஸ்டிவல் வந்தால் தான் வாங்கணுன்ட்டு இல்லை, எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு போய் வாங்குறது, உங்களுக்குன்னு உண்டான ஏதாவது ஒரு சின்ன நகை வாங்கி போட்டுக்கிறது, ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கிறது, இந்த மாதிரி ஒரு செல்ஃப் லவ்வுக்கு உண்டான செல்ஃப் கிஃப்டிங் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஒன்ஸ் அப்படி பண்ண பண்ணவே அது உங்களுக்கு நல்ல இன்னும் அந்த மாதிரி பல பொருட்கள் வாங்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய எனர்ஜியை உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு கொடுத்துரும். ஓகே, இதுதான் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்திற்கு உண்டான பலன்கள். Thank you.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?